அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஜ்ஜாஷி மன்னர். ஹபஸாவில் மன்னராக இருந்த அஸ்மஹா நஜ்ஜாஷி நீதமானவர், யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டார் என நபிகள் நாயகம் அறிந்தார்கள். எனவே உயிரையும் மார்க்கத்தையும் பாதுகாக்க ஹபஸாவிற்கு ஹிஜ்ரா செய்யுமாறு நபிகள் நாயகம் கட்டளையிட்டார்கள். அந்த மக்களும் நடு இரவில் புறப்பட்டார்கள். வியாபார கப்பல் இரண்டு இருந்தன. அந்த கப்பலில் ஏறி புறப்பட்டார்கள். ஆனாலும் அந்த குறைஷியர்கள் இவர்களை தேடி வந்துவிட்டனர். இவர்கள் அந்த கப்பலில் சென்று ஹபஸாவில் சென்றார்கள். இதனால் குறைஷிகள் ஏமாந்து வீடு திரும்பின. நாடு விட்டு சென்ற குழுக்களில் பன்னெண்டு ஆண்களும் நாலு பெண்களும் இருந்தனர். இதற்கு தலைவனாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்களும் இருந்தனர். இவரின் மனைவி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ருக்கையா ரலியல்லாஹு அவர்களும் இருந்தனர். இப்ராஹிம் நபி, லூத் நபி ஆகிய இருவருக்கு பின் அல்லாஹுவின் பாதையில் ஹிஜ்ரா செய்த முதல் குடும்பம் இதுதான் என்று இவ்விருவரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹுவின் அருளால் வாழ்க்கையை நிம்மதியாக அபசாவில் கழித்தார்கள். இதுதான் நபித்துவம் பெற்ற ஐந்தாம் ஆண்டில் ரஜப் மாதத்தில் நடைபெற்றது.